செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக பேசப்பட வேண்டிய பல விடயங்கள் குறைவாகவும் அல்லது மறைந்த அளவிலும் இருக்கக்கூடிய விடயங்கள் தொடர்ச்சியாக இந்த களத்தில் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் இன்றைய நாளிலும் கூட போலீசார் மீது பகிரங்க குற்றச்சாட்டுகள் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படுகின்றன. போலீசார் தொடர்பில் பல அதிருப்திகளும் வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதனுடைய பின்னணிகளும் இப்போது இருக்கக்கூடிய இலங்கையினுடைய சட்டம் ஒழுங்கு நிலைமை எப்படி இருக்கின்றது என்பது தொடர்பில் இன்றைய நாளில் பார்ப்பது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றோம். அந்த வகையில் நாங்கள் இன்று பார்க்கக்கூடிய விடயம், இப்போது தேசிய மக்கள் சக்தியாக இருக்கக்கூடியவர்கள் முன்னர் மக்கள் விடுதலை முன்னணியாக இருந்தார்கள். அவர்கள் மக்கள் விடுதலை முன்னணியாக நாடாளுமன்றத்தில் இருக்கின்ற போது தேசிய சிறு விடயங்கள் எல்லாம் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல், எனவே உங்களுக்கு நாங்கள் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் பாடம் கற்றுத் தருவதற்கு தயாராக இருக்கின்றோம், அரசில் இருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் பாடம் கற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். ஆனால் இன்று இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்திக்கு இப்போதைய சூழ்நிலையில் செவ்வந்தி அவர்களிடம் பாடம் கற்க வேண்டிய ஒரு முக்கிய தேவை இருப்பதாக நாம் கூறவில்லை. நாடாளுமன்றத்திலே சாமர சம்பத் அவர்கள் கூறியிருக்கின்றார், நாடாளுமன்ற உறுப்பினர். அது ஏன் கூறினார் என்றால், இன்று வரைக்கும் செவ்வந்தி எங்கிருக்கின்றார் என்று தெரியவில்லை. செவ்வந்தி பொருட்கள் வாங்கிய கடையை கண்டுபிடித்தார்கள், செவ்வந்தி உறங்கிய இடத்தை கண்டுபிடித்தார்கள், செவ்வந்தி சென்ற பயணத்தை கண்டுபிடித்தார்கள், செவ்வந்தி சென்ற முச்சக்கர வண்டியை கண்டுபிடித்தார்கள், செவ்வந்தி பயணித்த சில நபர்களை கண்டுபிடித்தார்கள், அவருடைய உறவினரை கண்டுபிடித்தார்கள். செவ்வந்தியை மட்டும் கண்டுபிடிக்கவில்லை, செவ்வந்தியை விட்டு விட்டார்கள். ஆனால் இப்போது செவ்வந்தியை தேடிக்கொண்டிருந்தவர்கள் திடீரென்று முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அவர்களை தேட ஆரம்பித்து விட்டார்கள். நீங்கள் யோசிக்கலாம், செவ்வந்தியை மறந்து விட்டார்களா என்று, செவ்வந்தி இருக்கின்றாரா என்று யோசிக்கலாம். அவை தொடர்பில் போலீசார் தான் கூற வேண்டும், செவ்வந்தி இருக்கின்றாரா அல்லது செவ்வந்தி கைது செய்யப்படுவாரா என்று. இப்போது தேசபந்து தென்னக்கோன் என்று நான் கூறினேன். அவர் தொடர்பில் சற்று விரிவாக பார்க்கலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு முன்னாள் போலீஸ் மா அதிபர், அதாவது தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தவுடன் போலீஸ் பதவியிலிருந்து அதற்கு முன்னரே நீக்கப்பட்டார். அண்மை காலத்திலே போலீஸ் மா அதிபராக இருந்த ஒருவரை இன்று போலீசார் தேடி பல தேடுதல் வேட்டைகளை இடம்பெறுவதாக கூறப்படுகின்றது. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தொடர்பில் தான் இந்த தகவல் வெளியாக இருக்கின்றது. அதனோடு என்ன விடயத்தை அவர்கள் கூறுகின்றார்கள் என்றால், குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் முன்னாள் போலீஸ் மா அதிபரை தேடுகிறார்கள். தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் ஒரு நடைபெற்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்பில் தான் இந்த விவாதம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் அவர்கள் இன்று வரைக்கும் பிடிக்கவில்லை. கொழும்பில் இருக்கக்கூடிய முக்கியமான இடங்களை தேடினார்கள். வீடொன்று, அவர் வசிக்கக்கூடிய வீடென்று போலீசார் ஊகிக்கக்கூடிய பகுதி தேடப்பட்டது. அங்கும் அவர் இல்லை. மாத்தறை மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்திலே பெறப்பட்ட நீதிமன்ற கட்டளைக்கு அமைவாகவே அவர் தேடப்படுவதாக கூறப்படுகின்றது. எனினும் அவர் தொடர்பில் எந்த ஒரு தகவலும் இப்போது வரைக்கும் வெளியாகவில்லை. இந்த விடயங்களில் என்ன இடம்பெறுகிறது என்றால், நீதிமன்றத்துக்குள்ளே இடம்பெற்ற படுகொலை தொடர்பில் இன்று வரைக்கும் விசாரணை முடிவுறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்றாலும் அதனோடு பிரதான கொலையாளியாக சென்ற செவ்வந்தியை காணவில்லை. செவ்வந்தியை தேடியவர்கள் திடீரென தேசபந்து தென்னக்கோனை தேடுகிறார்கள். தேசபந்து தென்னக்கோன் இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை என்பதனால் அவர் கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. நாளைய தினம் சில வேளை நீதிமன்றத்திலே அவர் ஆஜராகலாம். ஆஜராகிய பின்னர் இவர்கள் கைது செய்ய முற்பட்டால் கைதின் போது அவர் வைத்திய காரணங்களை காரணம் காட்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. என்ன இடம்பெறுகின்றது என்று ஒரே குழப்பமாக இருக்கின்றது. ஆனால் அதுக்கிடையில் சாமர சம்பத் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டார். 40% கொடுப்பனவு தொகையை 20% 22% குறைத்தமையானது படைத்தரப்பினர் பெரும் வறுமையில் இருக்கின்றார்கள். அவர் எதனை கூற வந்தார் என்று தெரியவில்லை. அவர் நாடாளுமன்ற விவாதங்கள் எல்லாம் சுவாரஸ்யமாக இருக்கும். செவ்வந்தியை பற்றி கூறினார். போலீசார் அதாவது படையினருக்கு சம்பளம் குறைக்கப்பட்டது என்று கூறினார். அப்படியே இப்போது இடம்பெறுகின்ற குற்றச்செயல்களுக்கும் அதற்கும் ஏது தொடர்பு இருப்பதாக கூற முன்வந்தாரா தெரியவில்லை. அவருடைய விவாதத்தில் அந்த விடயத்தை அவர் வெளிப்படையாக கூறாமல் சென்று விட்டார். ஆனால் இந்த விடயங்கள் தொடர்பில் போலீசார் ஒவ்வொரு விடயத்தையும் தெளிவாக கூறுகின்றார்களே ஒழிய அது தொடர்பில் எந்த ஒரு தகவலையும் அவர்கள் வெளியிடவில்லை. அதாவது நேற்று முன்தினம் 28/2/2022 அவருடைய, அதாவது அவர் அடிக்கடி சென்று வரும் வீடுகள் 4 சோதிக்கப்பட்டிருக்கு தேசபந்து தென்னக்கோன். நேற்றைய தினம் கொழும்பில் அவர் வசித்ததாக கூறப்பட்ட வீடு சோதனையிடப்பட்டிருக்கு. இதில் என்ன சுவாரஸ்யம் என்று சொன்னால், குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் தான் இந்த சோதனை நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஒரு போலீஸ் மா அதிபர், ஒரு பழைய போலீஸ் மா அதிபரை இப்படி சல்லடை போட்டு தேடலாம். இப்போதுதான் பதவியிலிருந்து அவர் நீக்கப்பட்டார். அவரை தேடுவதில் இவ்வளவு தீவிரம், அவரை கண்டுபிடிக்கவில்லை. ஏன் இலங்கையில் இருக்கக்கூடிய போலீஸ் துறையினர் எல்லா விதத்திலும் ஒரு வல்லவர்கள் என்றுதானே கூறுகின்றார்கள். ஏன் அவர்களால் அப்படியாயின் இப்படியான விடயங்களை கையாள முடியாமல் இருக்கின்றது? நீதிமன்றம், அதன் பின்னர் கொழும்பில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகம், 2 குழந்தைகள் அவரோடு பயணித்த தந்தையாருடைய படுகொலை விவகாரம், இப்போது இந்த தேசபந்து தென்னக்கோன் போலீசாரை தேடுகின்றார்கள். ஒரு போலீஸ் துறையில் இருக்கக்கூடியவர் பல நல்லொழுக்கங்கள், பல விடயங்கள் அடிப்படையில் தான் அவருக்கான முக்கிய பதவிகள் வழங்கப்படும். ஆனால் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை, இதனையும் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் இன்றைய தினம் போலீசாரால் கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்புகள் அரிதிலும் அரிது. நாளைய தினம் திங்கட்கிழமை அவர் பெரும்பாலும் ஒரு சட்டத்தரணியூடாக நீதிமன்றத்தில் ஆஜராவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதற்கான ஏற்பாடுகள்லாம் இருக்கின்றன. ஏன் இப்படியான ஒரு குழப்பம்?
தேசிய மக்கள் சக்தி அரசில் பல குழப்பங்கள் இடம்பெறுகின்றதா அல்லது குழப்பத்தை விளைவிக்கின்றார்களா? சுனில் ஹந்துநெத்தி அவர்கள் தான் தொடர்ச்சியாக ஞாபகம் வருகின்றார். அரசு எங்களிடம் இருந்தாலும் அரசில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளோ இயங்கு நிலையோ எங்களிடம் இல்லை என்கின்றார். அதே போன்று அனுரகுமார திசாநாயக்க புலம்புகின்றார். புலனாய்வு தகவல்கள் இருக்கின்றது, எங்களோடு இருக்கக்கூடிய படையினருடைய ஒரு சிலருடைய நடவடிக்கைகள் தான் இப்போது இடம்பெறுகின்ற சம்பவங்களுடைய பின்னணியாக இருப்பதாக இந்த இடத்தில் அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் ஒரு தெளிவான ஒரு நிலைப்பாட்டோடு இருக்க வேண்டும். தானும் எழுந்த மானத்தில் பயணிப்பதை நிறுத்தி பாதுகாப்புகளை பலப்படுத்த வேண்டும். நாட்டின் பொருளாதாரத்தை சேமிக்கின்றோம் என்பதற்காக பாதுகாப்புகள் விடயத்திலும் சேமிப்பை ஏற்படுத்தி பெறுமதியான சில வேலை திட்டங்களுக்கு தடங்கள் வந்துவிடக்கூடாது. எதிரிகள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை தான் இப்போது நாட்டில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. செவ்வந்தி விவகாரம் இரண்டு விடயங்களை கூறி நிற்கின்றது. ஒன்று, இன்னும் ஒரு விடயம் மறைக்கப்படுவதற்கான ஒரு காரணியாக போகின்றதா அல்லது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் போன்று அடையாளம் தெரியாமல் போகின்றதா? ஒட்டுமொத்தத்தில் செவ்வந்தியை தேடிய போலீசார் திடீரென்று தேசபந்து தென்னக்கோனை தேட ஆரம்பித்து விட்டார்கள். இனி தேசபந்து தென்னக்கோனை தேடி ஒரு மாதிரி ஒரு வழியாக அவர் திங்கட்கிழமை நீதிமன்றத்துக்கு வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன என்றால், ஆனால் செவ்வந்தி வரப்போவதில்லை. எப்போது அந்த நீங்கள் தேடுகின்ற செவ்வந்தி வருவார் அல்லது அந்த செவ்வந்தி என்கின்ற கதாபாத்திரம் இலங்கையில் இல்லாமல் செய்யப்பட்டு விட்டதா? ஒட்டுமொத்தத்தில் குழப்பத்தில் இருக்கின்ற மக்களை அல்லது இதனை பின்தொடர்கின்ற முக்கிய நிலைப்பாடுகளோடு இருக்கக்கூடியவர்களுக்கு போலீசார் தெளிவான பதில்களை கூற வேண்டும். செவ்வந்தியை பிடிப்பதற்கு போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியது கூட 78 மணித்தியாலத்தின் பின்னர் தான் இடம்பெற்றது. அப்படியே 78 மணித்தியாலம் உங்களால் முயற்சித்து முடியவில்லை என்றால் அதுவும் பொதுமக்களிடம் உங்கள் தொடர்பில் கேள்விகளை ஏற்படுத்தும். எனவே பொறுப்பு வாய்ந்த இந்த காலப்பகுதியில் பொறுப்போடு காவல்துறையினர் செயற்படுவது காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது. நீங்கள் செவ்வந்தியையும் பிடிப்பீர்கள், தேசபந்து தென்னக்கோனையும் பிடிப்பீர்கள் என்று மக்கள் நம்புகிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன இடம்பெறுகிறது என்று. செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் இன்று எம்மோடு இணைந்திருந்த அனைவருக்கும் நன்றிகளை கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.